பல முறை திருத்தப்பட்டு இறுதியாக்கப்பட்ட பைலா உங்கள்கிட்ட இருந்து எடுத்து பார்க்கலாம். அந்த பைலாவில் ஏற்கனவே என்ன இருந்துச்சுன்னு சொன்னா, பொதுக்குழு என்றால் யார், பொதுக்குழுன்னு சொல்லி கூப்பிடுறதா இருந்தா பொதுக்குழு உறுப்பினர்கள் தான் யாருன்னு ஒரு அளவுகோல் இருக்கு. யார் அளவுகோல்னா, மாநில நிர்வாகி இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரும் பொதுக்குழுக்கு வந்துடலாம். மாவட்ட தலைவர், செயலாளர், பொருளாளர், மாவட்ட நிர்வாகி அவங்களெல்லாம் பொதுக்குழுக்கு வந்துடலாம். கிளை இருக்குல்ல, பரங்கிப்பேட்டை கிளை நிர்வாகி, ராமநாதபுரம் கிளை நிர்வாகி, கீழக்கரை கிளை நிர்வாகின்னு கிளையில நிர்வாகி இருப்பாங்கல்ல, உறுப்பினர்கள் இயலாது, கிளையில் நிர்வாகியா இருக்கிறாங்க பாருங்க, அவங்களெல்லாம் வரலாம். இதுதான் பொதுக்குழுங்கிறது. பொதுக்குழுன்னா கிளை நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள், இவங்களை கொண்டதான் பொதுக்குழு. அப்ப மாவட்ட நிர்வாகி அம்புட்டு பேரையும் கூட்டு, கிளை நிர்வாகி அம்புட்டு பேரையும் கூட்டு, மாநில நிர்வாகி கூட்டு, அங்க வைக்குவோம்னு சொல்லி நாங்கள் சொல்லலாமா என்றால் இப்ப பார்த்தா சரி மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு கடைசியாக நாங்கள் பைலாவை நாங்கெல்லாம் சேர்ந்துதான், நாங்கெல்லாம் சேர்ந்து செஞ்ச ஒரு காரியத்தை நாங்கள் வந்து அதை விமர்சிக்கிறது அர்த்தம் இல்லை. சேர்ந்து ஒரு நல்ல நோக்கத்துக்கு ஒரு திருத்தம் கொண்டு வந்தோம். என்ன திருத்தம் கொண்டு வந்தோம்னு கேட்டா, இப்ப தமுமுக வந்து தேர்தலில் போட்டியிடாத இயக்கமா இருக்கிறது, சமுதாயத்துக்கு போராடுற இயக்கமா இருக்கிறது. நாளைக்கு இது ஜனரஞ்சகமான இயக்கம், ஒவ்வொரு கிளையா வளர்ந்து பெருசா போய் கிளையில உள்ள அவ்வளவு பேரும் தேர்தலில் போட்டியிடணுங்கிற மாதிரியான ஆட்களா மாறி போய் பொதுக்குழு கூட்டி நம்ம 200 பேர் தேர்தலில் போட்டியிட வேணாம்னு சொல்ல, 600 பேர் போட்டிடலான்னு சொல்ல, என்ன கதிக்கு ஆகும்? தலைமை நிர்வாகிகள் செய்ய நடக்காம போயிடும். நான் 200 பேர் போட்டியிட வேணாங்கிறாங்க, 600 பேர் என்ன பண்ணிட்டாங்க, போட்டிடணும்ட்டாங்கன்னு வைங்க, எந்த தலைவரும் செயலாளரும் பொதுக்குழுக்கு முன்னாடி ஒண்ணு எடுபட்டு போகும், அடிபட்டு போயிருவாங்க. பொதுக்குழு தான் எதையும் தீர்மானிக்கிறது. அப்ப இப்படி வந்தா என்ன செய்யுதுன்னு நாங்க கவலைப்படுறோம். எல்லா நிர்வாகிகளும் ஒன்னா இருக்கும்போது எல்லாரும் பட்ட கவலை, எல்லாரும் கவலைப்பட்டு என்ன செய்யறோம்னா, அப்ப அதுக்கு ஒரு வழி செய்வோம். என்ன வழின்னு கேட்டா, பொதுக்குழு உறுப்பினர்களை இன்னும் கொஞ்சம் பிராடாக்குவோம். இவங்க மாத்திரம் பொதுக்குழு உறுப்பினர் இல்ல, இன்னும் கொஞ்சம் ஆட்களும் பொதுக்குழு உறுப்பினர் நம்ம வச்சுக்கிட்டோம்னு சொன்னா அது வந்து இந்த இடைஞ்சல்ல நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி என்ன தீர்மானம் கொண்டு வர்றோம். மாநில நிர்வாகிகள் யாரை பொதுக்குழு உறுப்பினராக நியமிக்கிறார்களோ, யாரை வேண்டாலும் யாரை நியமிக்கிறார்களோ அவங்களெல்லாம் பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒரு வாசகம் சேர்த்துக்கிட்டோம். இந்த நோக்கத்துக்கு சேர்த்தோம். அது நமக்கு எதிராக வந்து நிற்கும் நம்ம நினைக்கல. வழக்குதா நாங்க சேர்த்தது எதுக்கு? இந்த இயக்கம் வந்து வேற தப்பானது கொண்டு போயிடக்கூடாது, ஜனரஞ்சக இயக்கம்ங்கிறதுக்காக வேண்டி நாங்கெல்லாம் உடன்பட்டு அந்த விதியை நாங்க தப்புன்னு சொல்லல, நம்ம எல்லாம் உடன்பட்டு எல்லாரும் ஏற்றுக்கொண்டு நெஞ்சோம் இந்த திருத்தத்தை கொண்டு வந்தோம். இன்னைக்கு உள்ள பைலா பிரகாரம் என்ன செய்யலாம் தெரியுமா? தலைவருங்கிற பொறுப்புல இருக்கக்கூடியவர் அவர் யாரையெல்லாம் விரும்புகிறாரோ, யாரெல்லாம் அந்த சுன்னத்து ஜமாத்தா இருப்பாரோ, யாரெல்லாம் Thowheed எதிரியா இருப்பாரோ அவருக்கெல்லாம் ஒரு சீட்டை கொடுத்து நீ எல்லாம் பொதுக்குழுன்னு கூப்பிட்டு விட்டால் அந்த விதியின் பிரகாரம் உள்ளே வரலாம். அப்ப இருக்கிற பொதுக்குழு 500 பேர், 500 பொதுக்குழு உறுப்பினர் இருக்காங்கன்னு வைங்களேன், ஒரு 400 பேர் தௌஹீதுங்கிறாங்கன்னு வைங்க, 100 பேர் அந்த Thowheed வேணாம் அப்படின்னு சொல்றாங்கன்னு வைங்க, இப்ப மெஜாரிட்டி ஆயிரும். இவங்க ஒரு 500 உள்ள சொல்லுனாங்கன்னு வைங்க. அப்ப நம்மளை வெளியேற்றுறதுக்கு இப்படியெல்லாம் சூழ்ச்சி செய்த இவங்க இந்த சூழ்ச்சியும் செய்தார்களேயானால் யாரையெல்லாம் பொதுக்குழுன்றாங்களோ அவங்களுக்கு பூரா அழைச்சிருவாங்க. அப்ப மெஜாரிட்டி எப்படி இருக்கு? Thowheedh ஜமாத் வேணாம்ங்கிற தீர்மானம் அதுல வரும். எல்லாம் ஆமான்னு கத்துவாங்க. கையை என்னன்னா அங்கிட்ட 600 இங்கிட்ட 300 இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்றோம்? நானும் பாக்கலாம் இந்த சாப்பாட்டு இடைவெளியில மசூரா பண்றோம். இப்படி செஞ்சிருவோமா, பேசாம பொதுக்குழு கூட்டிடுவோமா அப்படிங்கிறோம். நான் சொல்றேன், இதே பொதுக்குழு கூட்டினால் நீங்க சொல்ற நடக்கும். இந்த விதியை பாத்தீங்களா? இதன் அடிப்படையில் பொதுக்குழு கூட்ட வேலை செய்தார்களே ஆனால் பொதுக்குழுவே உங்களை வெளியேற்றும், பொதுக்குழுவே என்னை வெளியேற்றும். வழங்குதா? இன்னும் கொஞ்சம் அவமானப்பட்டு நீங்க வெளியே வருவீர்கள், இது உங்களுக்கு தேவையான்னு சொல்லி அப்ப என்ன பண்ணோம்? சரி இந்த விதி அது சரி வரான்னு விட்டுட்டோம். அடுத்து என்ன பண்றோம்? இன்னொரு நாங்கெல்லாம் வெளியே வந்த பிறகு மசோரா பண்றோம். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்பது பதிவு செய்யப்பட்ட இயக்கம் இல்லை, ரிஜிஸ்டர் செய்யப்பட்டது இல்லை. அந்த நேரம் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இன்னைக்கு வரைக்கும் நான் தான் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் ஒருத்தன் போர்டையும் போட்டுக்கிட்டு கொடியும் கட்டிக்கிட்டு போனா இவங்க கேஸு கொடுக்க இயலாது, போலீஸுக்கும் போக இயலாது. இன்னைக்கு வரைக்கும் பதிவு செய்யப்படலை. அப்ப என்ன பண்ணோம்? நாங்க தான் தமுக அறிவிப்போம், எவனும் வர இயலாது, நம்மளும் தமுக அவங்களும் தமுகன்னு பார்ப்போமே. பொதுக்குழு கூட்டம் வேணாம், வெளியே வந்துட்டோம்ல, எதுக்கு Thowheedh ஜமாத்து வச்சுட்டு இருப்பானே, நாங்க தான் தமுகன்னு சொல்லுவோங்கிற மாதிரி ஒரு கருத்தை கொண்டாந்து சில சகோதரர் சொன்னாங்க. அப்ப என்ன பண்ணோம்? மஷூரா பண்ணோம். சொல்றது சின்ன விஷயம் தான், சொல்லிடலாம். அதை விட பெருசாவே இந்த இயக்கத்தை கொண்டு போக முடியும், அதே பேரை கையில் எடுத்துக்கொண்டு போக முடியும். நாங்க என்ன நினைச்சோம் தெரியுமா? புரியாத மக்கள், நம்ம புரிய வைக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். என்னதான் இருந்தாலும் அங்கிட்டு ஒரு 25 இங்கிட்டு ஒரு 75 இருக்கட்டுமே, ரெண்டு பேரும் தான் அடிச்சுக்கிடுவாங்க. ஒரு ஊர்ல போய்கிட்டு நான் தான் தமுக நான் தான் தமுகன்னா நம்ம சகோதரன் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிடுவானே. நேற்று வரைக்கும் ஒரு தட்டுல தின்னும், அது தேவையா நமக்கு? அது தேவையில்லை. ஒண்ணுமில்லாத ஜீரோவா இருந்த தமுக தானே மக்கள்கிட்ட கொண்டு போனோம். எதை வச்சு கொண்டு போனோம்? செயல்பாடை வச்சு கொண்டு போனோம். நம்பிக்கையை பெற்றோம், நாணயமா நடந்தோம், அவங்களுக்காக உழைச்சோம், பாடுபட்டோம், அல்லாஹ்வோட யாருக்கும் பயப்படாம இருந்தோம். அப்படி இருந்தோம்னா இப்போ வென்று எடுத்துட்டு போறோம். என்ன கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்படிதான் டைம் எடுத்து நீங்க வென்று எடுத்துட்டு இருக்கணும். அன்னைக்கு பிரிஞ்ச அன்னைக்கு அவ்வளவு பேரும் எதிரியா இருந்தார்கள், ஒன்னும் புரியாம. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு? வெளிநாட்டில் உள்ள அவ்வளவு சகோதரர்களும் எதிரிகளா தான் இருந்தார்கள். ஜித்தாவுல முழு எதிரி, தம்மாமுல முழு எதிரி, ரியாத்துல முழு எதிரி. என்ன மெசேஜ் போய் சேரல, நாங்க தான் அநியாயம் பண்ணிட்டோம் நினைத்தார்கள். தகவல்கள் சேரல, அமைப்பு ரீதியா தொடர்பு இருந்தனால அவங்க கொடுத்த தகவல் மட்டும் போனுச்சு. பிறகு நாங்கள் இந்த 6 சீடிகள் உள்ள சென்ற பிறகுதான் இவ்வளவு நடந்திருக்கிறோம். நாங்கள் ஆதாரத்தோடு நிரூபிக்கிறோம். அதுல அந்த 6 சீடியில அப்படியே அந்த மக்கள் வென்றெடுப்பதற்கு ஒரு 3 மாசம் தான் தேவைப்பட்டுச்சு. அப்படி வந்துட்டாங்களா இல்லையா? பித்ரா பாத்தீங்களா இல்லையா? எல்லாரும் சேர்ந்து இருக்கும் போது வந்து அதே 11 லட்சம் ரூபாய் பித்ரா பணம் வந்து இன்னைக்கு பிரிஞ்சு போன Thowheedh ஜமாத்துக்கு மக்கள் அனுப்புனாங்களா இல்லையா? வெளிநாட்டில இருந்து குறையில Thowheedh அப்படி பேச கரெக்டா இருக்கிறது. அவ புரிய வைக்க கொஞ்சம் டைம் எடுக்கும், பரவாயில்ல இருக்கட்டும். ஒரு நாள்ல 9 வருஷம் நம்ம விதைச்சது அது புரிய வச்சு கொஞ்சம் கொஞ்சமா தான் கலெக்டர் எங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி நினைத்து கொண்டு தமுகங்கிற பேரை நம்ம யூஸ் பண்ண வேண்டாம், நமக்குள்ள அடிதடி உண்டாக்க வேண்டாம். நம்ம காரியத்தால் தான் இந்த இயக்கத்தை ஜெயிக்க வைத்தோம், காரியத்தில் ஜெயிப்போம். இந்த மாதிரி தரக்குறை விமர்சனம் தேவையில்லை, யாரை பத்தி திட்ட தேவையில்லை. நம்ம வாட்டுக்கு சமுதாயத்துக்கு முதல்ல போய் நிற்போம்ட்டோம். ஜெயலலிதா வந்து இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னு சொன்னாங்க. எந்த இயக்கத்தை போராடுறதுக்கு ஆரம்பிச்சோமோ போராட்டம் அறிவிக்கல, முதல்ல நாம அறிவிக்கிறோம்.
இறங்கி வீரியமிக்க போராட்டங்கள் என Islam.
மாவட்டம் பூரா நடத்துறோம். 2 மாசத்துக்கு அப்புறம் அதே விஷயத்தை உங்க போராட்டம் நடத்துனாங்க. அல்ல அப்படி ஆகிட்டாங்க இல்லையா? அப்ப அந்த போர்க்குணத்துல முதலில் நிற்கக்கூடியவர்களாக நாம இருப்போம். இன்ஷா அல்லாஹ் மக்கள் எது சரின்னு விளங்கிக்கிடுவாங்க. வேலை போகாம நம்ம நிற்போம், அரசியல்வாதிகளுக்கு பின்னாடி போகாம நம்ம நிற்போம், சீட்டு கேட்காம நம்ம நிற்போம். 9 வருஷமா சத்தியம் பண்ணோம்ல, அல்லாஹ் மேல ஆணையா எங்களுக்கு பதவி வாரிய பதவி வாங்கலாம்னு மாத்திட்டாங்களா இல்லையா? நாங்கள் வந்த பிறகு வாரியம் போன்ற பதவிகளில் மாத்திரலாம், வாங்கிக் கொள்ளலாம்னு பதவி திருத்திட்டாங்களா இல்லையா? புதுக்கோட்டையில கூடி நாங்க இருக்கும்போது போலையில வாக்களிச்சது என்னாச்சு? அல்லாட்ட சத்தியம் பண்ணியில அல்லா மேல ஆணையா எங்களுக்கு பதவி வாங்க மாட்டோம், உங்களுக்கு தான் கேட்போம், கல்விக்கு இட ஒதுக்கீடு கேட்போம், வேலை வாய்ப்பு கேட்போம், எங்களுக்கு தாங்கன்னு கேட்க மாட்டோம். கேட்கணும்னு வந்துட்டாங்கல்ல. நாங்க அந்த சத்தியத்தில் உறுதியா இருக்கிறோம். 1995 உங்களை எல்லாம் கூட்டி ஊர் ஊரா போய் சத்தியம் பண்ணமே, அல்லாஹ் மேல ஆணையா எங்களுக்கு கேட்கணும். உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா அவர் கபரு வணங்கிக்கு பிரச்சனை என்றாலும் அந்த விஷயத்தில் அவருக்குரிய நியாயத்தை வாங்கி கொடுப்போம். எங்களை எதிர்க்கிற தரிகாவாதிகளுக்கு பிரச்சனை என்றாலும் அதுல வாங்கி கொடுப்போம். ஏன்னா அந்த சுன்னத்து ஜமாத்து மக்களே Thowheedh த்தை நம்புறாங்க. அதை முதல் அடிப்படை விளங்காம விட்டாங்க. எதை நம்புறான் அவன்? அவன் நம்மளுக்கு எதிர்ப்பான். ஒரு ஊர்ல ஒரு Thowheedhகாரன் இருக்கான்னு வைங்களேன், அவன் வரதட்சணை வாங்கிட்டான்னு வைங்க, ஊர்ல 50 பேர் வாங்குவான், யாரும் பேச மாட்டாங்க. இந்த Thowheedh வரதட்சணை வாங்கிட்டேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? இவன் தான் சுத்தமா இருப்பான்னு அர்த்தம். ஒரு Thowheedhல உள்ளவன் வந்து வட்டி வாங்கிட்டான்னு வைங்க, இன்னும் Thowheedh வட்டி வாங்குற கேட்பானா இல்லையா? 50 பேர் வாங்குவான். வாங்கினவனு வந்து கேட்கறான், ஏன்டா வாங்குறேங்கிறான். அப்ப இந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டா, இவங்க சொல்றது நமக்கு ஏற்றுக்கொள்ள முடியல, நடைமுறைப்படுத்த முடியல, ஆனா நீங்க தான் கரெக்ட் நினைக்கிறானா இல்லையா? அதுக்குத்தான் தமுக வந்தாங்க. நிப்பாங்க, அடிச்சாலும் இப்ப ஊரை ஏத்து நிக்கிறான்ல, ஜமாத்து வரக்கூடாதுன்னு நிக்கிறானா இல்லையா? போலீஸுக்கு பயப்படாம நிக்கிறானா இல்லையா? இவன் தான் நிப்பான்னு சமுதாயம் நம்புது. அதனாலதான் இந்த இயக்கம் வளர்ந்துச்சு. இந்த பேசு உறுதி தியாகமிக்க சுயநலம் இல்லாதவர்கள் இருக்கிறார்கள் என்பது. அதனால இதுல இதான் யதார்த்தமான நிலைமை. இதுக்கு பிறகு தப்பு இருக்குன்னா சொல்லுங்க.
உங்களுக்கு எதிராக பல வருஷமா எழுதிட்டு இருக்காப்ல.
எழுதிக்கிட்டே இருக்கிறாரு.
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விவாதம் பண்ணியிருக்கீங்க. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விவாதம் பண்ணியிருக்கீங்க. இருந்தும் இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு இதை எழுதிட்டு இருக்காப்ல.
ஆமா,
இதுக்கு என்ன விளக்கம்?
இது சம்பந்தமான விவரங்களை நான் சொல்றதை விட நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த உண்மையை நல்லா தெரிய வாய்ப்பு இருக்கிறது. என்ன வாய்ப்பு? நஜாத் என்ற ஒரு பத்திரிகை அது துவக்கப்படுகிறது. யார் துவக்கினான்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். யார் துவக்கினாங்க தெரியாதோ? அபுதாபிக்கு தெரியாது, துபாய் மக்களுக்கு தெரியும். யார் துவக்கினா? துபாயில IACன்னு ஒரு அமைப்பு வைத்திருந்தார்கள். அதான் ஜமாத் Thowheedh இப்ப மாறி இருக்கு. அதுங்களா? IAC என்ற அந்த அமைப்பின் மூலமாகத்தான் அந்த பத்திரிகை துவக்கப்பட்டது. நீங்க அதற்கான ஆவணங்கள்லாம் அவங்கள்ட்ட போய் பார்த்துக்கலாம். அவங்க தான் துவக்கினாங்க. ஒவ்வொரு மாதமும் அதுக்கு நஷ்டம் வரும்ல, அந்த நஷ்டத்தை